கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கெனசரேத்து ஏரிக்கரையில் இயேசுவும் சீடர்களும் இருப்பதை அறிந்து கொண்ட இறைமக்கள் கால்நடையாக கூட்டம் கூட்டமாக நோய் நோயாளர்களை தூக்கி கொண்டு இயேசுவினுடைய இடத்திற்கு வருகிறார்கள். அவருடைய கரம் பட வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவர் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் கொண்டு போகிறார்கள். அவர் சென்ற நகர்கள், கிராமங்கள், ஊர்கள் எல்லா இடங்களிலும் இயேசு வருவதை கேள்விப்பட்டு இறைமக்கள் கூட்டம் கூட்டமாய் இந்த தெய்வ திருமகனுடைய திருமுகத்தை பார்க்க வருகிறார்கள். நோயாளர்கள் பல பேர் அவருடைய ஆடையினுடைய விளிம்பை தொட்டால் போதும் குணம் பெற்று விடுவேன் என்ற விசுவாசத்தில் இயேசுவை நோக்கி ஓடி வந்தார்கள். இறைவாக்கு சொல்லுகிறது, அவரை தொட்டவர்கள் அனைவரும் குணமானார்கள். இயேசு யார் யாரையெல்லாம் தொட்டாரோ எல்லாரும் குணமானார்கள். இயேசுவினுடைய திவ்ய நற்கருணை இன்றும் என்றென்றும் ஒவ்வொரு நாளும் நம்மை தொட்டுக்கொண்டே இருக்கிறது. விசுவாசத்தோடு இந்த ஆண்டவரின் திவ்ய நற்கருணையை பருகினால் நாம் முழுமையாக குணம் பெறுவோம் என்பதுதான். பல நேரங்களில் அரைகுறையான விசுவாசம், பாவத்தோடு நிற்கின்ற விசுவாசம், ஏனோதானோ என்று நிற்கின்ற ஒரு நிலை. ஆண்டவரை விசுவாசத்தோடு சென்று தொட்டவர்கள் எல்லாரும் குணமானார்கள். விசுவாசத்தோடு நாமும் ஆண்டவரை அணுகினால் நாம் குணமாவோம். பல நேரங்களில் விசுவாசத்தோடு நாம் அணுகுவதில்லை, விசுவாசத்தோடு இயேசுவிடம் செல்லுவதில்லை.
ஆனால் பல இடங்களுக்கு செல்லுகிறோம், பல இடங்களுக்கு செல்லுகிறோம். இந்த மனிதன் இதற்கு நிபுணத்துவரா, அந்த மனிதன் நிபுணத்துவரா என்று கண்டுபிடித்து ஓடுகிறோம். பல நேரங்களில் மருத்துவ உதவிகள் தேவைதான். ஆனால் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் உயர்ந்த மருத்துவராக இயேசுவிடம் செல்ல வேண்டும். பாவத்திலிருந்து ஒருவர் விடுதலை பெறுகின்ற பெறுகிறார் என்றால் உடலில் இருக்கின்ற பாதி நோய் குணமாகும். உயர்ந்த மருத்துவரிடம் முதலில் செல்ல கற்றுக்கொள்வோம். இந்த மக்கள் ஓடோடி சென்று இயேசுவின் பாதத்தருகில் விழுந்தது போல நாமும் விசுவாசத்தோடு இயேசுவின் பாதத்தருகில் விழுந்து, ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய திரு உடலை என் உள்ளத்தில் நான் உட்கொள்கின்ற போது எல்லா சக்தியோடும் வல்லமையோடும் உம்மை உட்கொள்கிறேன். என் நரம்பு நாளங்கள், என் எலும்பு மஞ்சைகள், என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய உடல் உள்ளம் அனைத்தும் உம்மால் தொட நான் அனுமதிக்க எனக்கு வரம் தாரும் என்று ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை நீர் படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் பயணங்களிலே நீர் கூட இருக்கிறீர். எங்கள் பயணங்களிலே எங்களோடு வருகிறீர் ஆண்டவரே. உமது கோலும் நெடுங்கழிக்கும் எங்களுக்கு நன்றி சொல்கிறோம். எங்கள் பயணங்களிலே நாங்கள் உம்மோடு நாங்கள் வருகின்ற போது ஏராளமான அதிசயங்களை பெறுகிறோம், ஆற்றலை பெறுகிறோம். ஆண்டவரே, விசுவாசத்தோடு உம்மை அணுக வரம் தாரும். பல நேரங்களில் விசுவாசமற்ற நிலையில், பாவம் நிறைந்த நிலையில், மனமாற்றம் அடையாத நிலையில் உம்மை நாங்கள் அணுகி வருகின்ற போது உம்முடைய அருளை பெறாமலேயே வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்து விடுகிறோம். உம்முடைய தொடுதல் இல்லாமலேயே நாங்கள் வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்து விடுகிறோம். எங்களை ஆசிர்வதியும், எங்களை தொடும் இயேசுவே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.